Guys, welcome to Priya Muni's channel. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோடய saree collections video தான் பார்க்க போகிறீங்க. அக்கா saree வந்து நீங்கள் நிறையா வச்சுருக்கீங்க, நிறையா கட்டிகிட்டு இருக்கீங்க, எல்லாமே புது புது சாரியா, எங்கே வந்து நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. போன வாரம் போட்டிருந்த அந்த வீடியோவில் saree வந்து புதன்கிழமை நினைக்கிறேன், அப்போ போட்டிருந்த வீடியோவில் வந்துட்டு saree சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, இப்போ தான் எடுத்தீங்களா, தீபாவளி பர்ச்சேசிங்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது வந்து 9 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பிள்ளைகள்லாம் சேர்ந்து, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆயுத பூஜைக்காக எடுத்த ஒரு saree தான் அந்த saree. Blouse வந்து ரொம்பவுமே வந்து இதாயிடுச்சு, கட்ட முடியாம ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அப்போ வந்து வெறும் 38 கிலோ தான் இருந்தேன், இப்போ 57 கிலோ இருக்கேன். அதனால் ப்ளவுஸ் போட முடியல. ஆப்போசிட் கலரில் ப்ளவுஸ் எடுத்து மாமா இதோட இது மேட்ச் பண்ணி போடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அந்த saree. கிட்டத்தட்ட 9-10 வருஷம் ஆச்சு அந்த saree எடுத்து. நாங்கள் வந்து 18 பேர் எடுத்தோம். பைரவா மூவி வந்தப்போ 8 வருஷத்துக்கு முன்னாடியே என்னன்னு தெரில, பைரவா மூவி வந்து ஒரு 6-7 மாதத்துக்கு அப்புறம் அந்த saree வெளியே வந்தது. நில்லாயோ சாங்கில் வந்து கீர்த்தி சுரேஷ் அவங்க கட்டியிருந்த ஒரு saree தான் அந்த saree. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, புதுசாக எடுத்தீங்களா புதுசாக எடுத்தீங்களா. அது புதுசு கிடையாது, ரொம்ப ரொம்ப பழைய saree தான். ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக போடவும் உங்களுக்கு saree லுக்கே மாறிடுச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னோடய saree கலெக்சன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இங்கே இருக்கிறதா saree collection காட்டுறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த saree ஏன் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் என்னோட கல்யாண saree. என்கிட்ட இருக்கிறதுலையே ப்ரைஸ் அதிகமாக உள்ள ஒரு saree அப்படின்னா இந்த saree தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட ப்ளவுஸும் என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. ஏன் அப்படின்னா குண்டாயிட்டேன், அதனால் போட முடியல. Saree வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த saree rate எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய். அப்போ மாமா வந்து எனக்கு எடுத்து கொடுத்த saree கல்யாணத்துக்காக சூப்பராக இருக்கும். சாரியும் அந்த ரேட்டுக்கு ஒர்த்து தான். சிவாவில் எடுத்தோம், முகூர்த்தப்பட்டில் போய் சிவாவில் எடுத்தேன். சூப்பராக இருக்கும் saree.
அது இல்லை, அந்த குடத்தை மட்டும் எடுத்து இந்த குடத்தை. நான் அந்த
இந்த saree வந்து எங்கள் அத்தையோட saree. அத்தை வந்து ஒரு டைம் கட்டினாங்க. அத்தையோட தம்பி பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போயிருந்தாங்க. அத்தைக்கு வந்து அவங்க தம்பி எடுத்து கொடுத்த saree. அத்தை வந்து இந்த மாதிரி saree கட்ட மாட்டாங்க, அதனால் வந்து நீ தைச்சு கட்டிக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்து.